தற்போதைய செய்தி, 200 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்தும் விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண 5 பேர் கொண்ட குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி நவாப் சிங் தலைமையில் 5 பேர் கொண்ட குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. போராட்டம் நடத்தும் விவசாயிகளிடம் 5 பேர் கொண்ட குழு பேச்சுவார்த்தை நடத்தும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால் முருகன், விவரம் என்ன?
அதாவது டெல்லி முற்றுகை போராட்டத்தை கடந்த பிப்ரவரி மாதம் விவசாயிகள் தொடங்கினார்கள். இவர்களை ஹரியானா பாஜக அரசு எல்லை பகுதியான சம்புவில் தடுத்து நிறுத்தி அங்கே அதற்கு மேல் அனுமதிக்க மறுத்தது. இதன் காரணமாக விவசாயிகள் அங்கேயே தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். விவசாயிகள் போராட்டம் காரணமாக தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 200 நாட்களுக்கு மேலாக அந்த போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் எல்லையை திறப்பது, விவசாயிகள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பது தொடர்பாக தற்போது உச்சநீதிமன்றம் ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. பஞ்சாப் ஹரியானா மாநில உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி நவாப் சிங் தலைமையில் இந்த 5 பேர் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. குழுவில் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த முன்னாள் காவல்துறை தலைவர், அதே போன்று விவசாய பல்கலைக்கழக துணைவேந்தர், விவசாய கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் உள்பட 5 பேர் இந்த குழுவில் இடம் பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும். அதே போன்று தற்போது தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டிருப்பதால் அதனை திறப்பது தொடர்பாகவும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும். அரசுகள் புதிய இடங்கள் ஏதேனும் அனுமதித்தால் அங்கு விவசாயிகள் தற்காலிகமாக போராட்டத்தை மாற்றுவது தொடர்பாக சுதந்திரமாக விவசாயிகள் தரப்பில் முடிவு எடுக்கலாம் என்றும் உச்சநீதிமன்றம் தற்போது கூறியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகளில் அரசியல் கட்சிகளை உட்படுத்தக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. விவசாயிகளும் இந்த குழுவும் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் முடிவு காண வேண்டும் என்கிற உத்தரவை பிறப்பித்து இந்த 5 பேர் குழுவை தற்போது நியமித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.